நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். இன்று காலை கோவை தொண்டாமுத்தூர் அருகே புதுப்பாளையம் பகுதியில் கட்ரோடிலிருந்து மெயின் ரோட்டிற்கு 12 யானைகள் குட்டிகளுடன் சாலையை கடந்தது. வனத்துறையினர் யானைகளை காட்டுக்குள் விரட்டினர். உலக புகழ்பெற்ற மதுரையின் மீனாட்சியம்மன் கோவிலின் சித்திரை திருவிழாவிற்கான கொடியேற்ற நிகழ்வு பங்குனி திங்கள் 30ஆம் நாள் ஏப்ரல் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று காலை 9:55 மணிக்கு மேல் 10:19 மணிக்குள் மிதுன லக்னத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருப்பூர் உழவர் சந்தையில் கொடுவாய் செங்கோடு வளையம் விவசாயி கன்னிமுத்து என்பவரை 9ஆம் தேதியன்று காலை 8 மணி அளவில் உழவர் சந்தை நிர்வாக அதிகாரி தரக்குறைவான வார்த்தைகளில் பேசியதை தொடர்ந்து சம்பவத்தை ஆடியோ வீடியோவிலும் பரவியது. நமது விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக உழவர் சந்தை நிர்வாக அதிகாரியை வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த அதிகாரியை உடனடியாக பதவியில் இருந்து நீக்க வேண்டும். இல்லையென்றால் அந்த உழவர் சந்தை முன்பு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்பதை திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு நமது சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். விவசாயிகள் சங்க மாநில தலைவர் AS Babu தெரிவித்துள்ளார். தென் மாவட்டங்களில் மேல் வளிமண்டல கீழ் அடுக்குகளில் காற்றின் திசை மாறுபடும் பகுதி நிலவுகிறது. இதனால் மாநிலத்தின் சில மாவட்டங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதுவரை பதிவான அதிகபட்ச வெப்பநிலை இன்று முதல் 15ஆம் தேதி வரை சற்று குறைய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். சுவாமி சன்னதியில் உள்ள தங்கக்கொடி மரத்தில் சித்திரை திருவிழா கொடியேற்றம். ஏப்ரல் 19ஆம் தேதி மீனாட்சி அம்மன் பட்டாபிஷேகம். ஏப்ரல் 21ஆம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம். ஏப்ரல் 23இல் இந்திர பூஜையுடன் சித்திரை திருவிழா நிறைவு. ஏப்ரல் 23 அதிகாலையில் கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வு. தமிழகத்தில் பத்திரம் பதிய விரும்புவோர் அது தொடர்பான தகவல்களை ஆன்லைன் முறையில் பதிவிட வேண்டும். அதன் அடிப்படையில் முதல் கட்ட சரிபார்ப்பு முடிந்த நிலையில் பத்திரப்பதிவுக்கான நேரம் ஒதுக்கி டோக்கன் எண் வழங்கப்படும். இந்த வரிசை அடிப்படையில்தான் பத்திரப்பதிவு மேற்கொள்ளப்படும். ஒரே சமயத்தில் பலரும் காத்திருப்பதால் அடுத்தடுத்து யாருடைய டோக்கன் எண் வரும் என்பதில் குழப்பம் ஏற்படுகிறது. இதற்கு தீர்வாக டோக்கன் வரிசை நம்பரை வெளிப்படையாக அறிவிப்பதற்கான வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஒவ்வொரு சார்பதிவாளர் அலுவலகத்திலும் 52 அங்குல திரை LED அமைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டம் கடந்த மாதம் துவங்கியது. ரயில் நிலையங்களை போன்று பெரிய திரையில் டோக்கன் எண்களை வெளியிடுவது நல்லது. வீடியோ மட்டும் வருகிறது, ஒலி வழி அறிவிப்பில்லை. ஆடியோ வீடியோ இரண்டும் வேண்டுமென பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
தென்காசி தொகுதி கடையநல்லூர் அருகே உள்ள திருவேட்டநல்லூர் கிராமத்தில் நீண்ட நாட்களாகவே குடிநீர் பிரச்சினை உள்ளது. தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தவில்லை. பலமுறை கோரிக்கை விடுத்தும் எந்த கட்சியும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி ஊரின் நுழைவு வாயிலில் வீடுகளில் கருப்பு கொடியை கட்டி எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதுவரை இங்கு எந்த வேட்பாளரும் பிரச்சாரத்திற்கு வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. திண்டுக்கல்லில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு அபிராமி அம்மன் திருக்கோவிலில் சித்திரை திருவிழா கொடியேற்றம்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915 மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.